Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, குட்டீஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச நூடுல்ஸ், அதுவும் நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை வச்சு சூப்பராக டேஸ்ட்டாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி கோதுமை வச்சு நூடுல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை வந்து எடுத்திருக்கேன். இது இரநூத்தம்பது கிராம் இருக்குங்க. இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே உப்பு எண்ணெய் எல்லாம் நல்லா கலக்கிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு சூடாக தண்ணி, ரொம்ப வந்து சூடு இல்லைங்க, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு பண்ணி இது கூட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்திக்கெல்லாம் பிசைகிற அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் வந்து கெட்டியாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் அப்படியே உள்ளே போகிற அளவுக்கு தான் இருக்குது. கொஞ்சம் வந்து கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இந்த மாவு வந்து நம்ம ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டாக பிரிச்சாச்சு. இப்போ அச்சில் போகிற அளவுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் நம்ம உருட்டி எடுத்து வச்சிட்டோம்னா அச்சில் போகிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ நூடுல்ஸ் செய்யறதுக்கு வந்து நான் வந்து அச்சை எந்த மாதிரி எடுத்துருக்குங்கன்னா, நீங்கள் அம்மா சந்தக பிழியும் இல்லைங்க, அதை விட ஒரு ரவுண்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். முறுக்கு பிழியதை விட ஒரு ரவுண்டு வந்து சிறுசாக இருக்கும். இந்த மாதிரி அச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நூடுல்ஸ் செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இது வந்து அதோட ஃபில்டரோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு பிரித்து வச்சுருக்கிற மாவு வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு போட்டிங்கன்னா நம்ம பிழியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு பேனில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கோங்க. இதில் வந்து கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணுங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம முறுக்கு பிழியுமில்ல அதே மாதிரி கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுடலாம். இந்த மாவு பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டுற மாதிரி இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக கோதுமை மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நான் கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சிருக்கனால ஒன்றோட ஒன்று ஒட்டலை. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அப்பப்போ லைட்டாக ஃபோக் ஸ்பூன் வச்சு லைட்டாக இப்படி கலந்து விட்டுக்கலாம், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. மினிமம் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வேகணுங்க. மேக்ஸிமம் ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து அப்படியே வந்து நம்ம வடித்து எடுத்துட வேண்டியதுதான். இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேலேயே நல்லா வெந்துருச்சு. தனியாக ஒரு பாத்திரத்துக்கு அப்படியே நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நூடுல்ஸ் வந்து ஒன்றோட ஒன்று கொஞ்சம் கூட ஒட்டலை. இப்போ கடைசியாக வந்து கூலான ரூம் டெம்பரேச்சர் இருக்கிற வாட்டர் நம்ம எடுத்து மேலே அப்படியே கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இது எதுக்காகனா ஒன்றோட ஒன்று மறுபடியும் நம்ம வச்சிட்டோம்னா ஒட்டாமல் இருக்கிறதுக்காகத்தான். நம்ம பாஸ்தாவில் செஞ்சோம்னா என்ன பண்ணுவாங்க, இதே மாதிரி தான் வேக வச்சுட்டு கூல் வாட்டர் கொஞ்சமாக அது மேலே சேர்த்திட்டோம்னா ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாது. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி தண்ணி சு நல்லா வடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு அப்படியே ஃபேன் காற்று கீழே வச்சிட்டோம்னா ஒன்றோட ஒன்று வந்து ஒட்டாது. அதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் அரிஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். கூட ஒரு கேரட் நீள நீளமாக லைட்டாக வந்து ஒரு வதக்கு வதக்கிக்கலாம், ரொம்ப வதக்க தேவையில்லை. இது கூட வந்து ஒரு கேரட் நல்லா நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துட்டு கேப்சிகம் ஒரு கேப்சிகம் இது கூட நீள நீளமாக கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் லைட்டாக வதங்குற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் லைட்டாக அப்படியே வதக்கி விட்டால் மட்டும் போதும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கேரட் கேப்சிகம் எல்லாம் வெந்துருச்சு. இப்போ வந்து ஸ்பைசஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பொடி, அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கூட சேர்த்துக்கலாம். கூட வந்து இந்த வெஜிடபிள்ஸ் தேவையான அளவுக்கு கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக அப்படியே கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து சோயா சாஸ் கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட இப்போ நம்ம ஆற வச்சு வச்சுருந்த இந்த நூடுல்ஸும் லைட்டாக நீங்கள் ஒட்டுதுன்னு நினச்சிங்கன்னா ஒரு பவுலில் சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்து ஒரு குழு குலுக்கி வச்சிட்டிங்கன்னா ஒன்றோட வந்து ஒட்டாது. இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ரொம்ப கரண்டி வச்சு கலக்கணும்னா நூடுல்ஸ் ஒன்றோட ஒன்று பிஞ்சிரும். லைட்டாக ஒரு ஃபோக் ஸ்பூன் இது வச்சு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சாப்பிட்றக்கே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஸ்பைஸியாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் பெப்பர் தூள் சேர்த்துட்டிங்கன்னா இன்னும் நல்லா காரமாக சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்ட்டான கோதுமை மாவு நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிருச்சு. குழந்தைங்க வந்து அடிக்கடி வந்து நூடுல்ஸ் கேட்பாங்க. நம்ம வந்து சீக்கிரமாகவே இது நம்ம பூரி சப்பாத்தி செய்கிற அதே அளவு டைம் தான் ஆகும், சீக்கிரமாகவே பண்ணிடலாம். அடிக்கடி குழந்தைகளுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். ஹோட்டல் சைடெலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து வினிகர் சேர்ப்பாங்க. வினிகர் எதுவுமே நம்ம சேர்க்காம ஹெல்த்தியாக வந்து குழந்தைகளுக்கு அடிக்கடி வீட்டில் செஞ்சதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது ஒரே ஒரு கப்பில் கோதுமை மாவில் செஞ்சோம்னா கிட்டத்தட்ட மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டான நூடுல்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you thank you for வாட்சிங்.